அறிகுறியே தெரியாமல் வரும் கல்லீரல் நோய் அதிக மக்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பே இல்லை. இப்ப இருக்கிற வாழ்க்கை முறையில் கொழுப்பு கல்லீரல் நோய் அமைதியாக பரவி வரும் ஒரு மறைமுக ஆபத்தாகிவிட்டது. மருத்துவர்கள் எச்சரிப்பதாவது, இந்த நோய் ஆரம்பத்தில் தரும் சின்ன சின்ன எச்சரிக்கை குறிகளை 90% பேர் கவனிக்கவே மாட்டார்கள். அதனால் கல்லீரல் மெதுவாக சேதமடைந்து ஒரு கட்டத்தில் தான் பிரச்சனை வெளிப்படும். உடலில் எந்த பெரிய வலியும் இல்லாமல் நாமே சாதாரண பிரச்சனை என நினைத்து விட்டுவிடும் சில எளிய மாற்றங்கள் தான் உண்மையில் கொழுப்பு கல்லீரலின் முதல் அறிகுறிகள். வயிற்று பகுதியில் திடீரென பருமன் அதிகரிப்பது இந்த நோயின் முதன்மையான சிக்னல் ஆகும். உணவு பழக்கத்தில் பெரிய மாற்றம் இல்லாத போதும் இடுப்பு சுற்று அதிகரிக்கலாம். கல்லீரல் கொழுப்பை உடைக்க முடியாமல் போனால் அந்த கொழுப்பு வயிற்று பகுதியில் தேங்கிவிடும். அடுத்த முக்கிய எச்சரிக்கை, காலை எழுந்த உடனடியாக கடுமையான சோர்வு, இரவு நன்றாக தூங்கினாலும் காலையில் உடல் கனமாகவும் தலை பொத்து போலவும் இருக்கும். காரணம், கல்லீரல் இரவில் விஷத்தன்மையை உடலில் இருந்து வெளியேற்ற முடியாமல் இருப்பது. இதனைத் தொடர்ந்து செரிமான கோளாறு முக்கியமாக தெரியும். சிறிதளவு சாப்பிட்டாலே வயிறு நிறைந்தது போன்ற உணர்வு, வாயு தொல்லை, வயிற்று டிஸ்கம்ஃபர்ட் இவை அனைத்தும் கல்லீரல் செயல்பாட்டுடன் நேரடியாக தொடர்பு கொண்டவை. சிலருக்கு தோலில் கருமை கூட தோன்றும். குறிப்பாக கழுத்து மற்றும் கைக்குள் கருமை அதிகரிப்பது இன்சுலின் எதிர்ப்பு அதிகரிப்பின் அறிகுறியாகும். இது கொழுப்பு கல்லீரலுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டது. உணவு விருப்பம் குறைதல், மன அழுத்தம், தூக்க தட்டுப்பாடு ஆகியவை கூட கவனிக்க வேண்டிய முக்கிய மாற்றங்களாகும். கல்லீரல் வீக்கம் அதிகரிக்கும் போது ஹார்மோன் சமநிலையை பாதிக்கும். மேலும் வலது பக்க வயிற்றில் அடிக்கடி லைட் புளிப்பு, நிறைய சீண்டல் போன்ற உணர்வுகள் இருந்தால் அது கல்லீரல் இருக்கும் பகுதியே என்பதால் இதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. மருத்துவர்கள் கூறுவது ஒரே ஒரு விஷயம்தான், இந்த அறிகுறிகள் வந்தாலே பயப்பட வேண்டியதில்லை, ஆனால் புறக்கணிக்காதீர்கள். ஒரு இரத்த பரிசோதனை, லிவர் செயல்பாட்டு பரிசோதனை, அல்ட்ராசவுண்ட் போன்றவற்றால் உடனே நிலை தெரிந்து கொள்ளலாம். கல்லீரல் நம் உடலை நாள்தோறும் பாதுகாக்கும் முக்கிய உறுப்பாக இருப்பதால் உடல் தரும் இந்த நுணுக்கமான சிக்னல்களை கவனித்து சரியான நேரத்தில் மருத்துவர் ஆலோசனை பெறுவது கட்டாயம். கொழுப்பு கல்லீரலை கட்டுப்படுத்துவது மருந்துகள் மட்டுமல்ல, வாழ்க்கை முறையே முக்கிய சிகிச்சை என்பதை மருத்துவர்கள் வலியுறுத்துகின்றனர். நாள்தோறும் குறைந்தது 30 நிமிடங்கள் நடைபயிற்சி செய்வது, அதிக எண்ணெய், அதிக உப்பு, அதிக சர்க்கரை உள்ள உணவுகளை தவிர்ப்பது, இரவு உணவை லேசாகவும் நேரத்திற்குள் சாப்பிடுவதும் கல்லீரல் மீது வரும் அழுத்தத்தை குறைக்க உதவும். குறிப்பாக சோடா, ஜூஸ், பேக்கரி உணவுகள், பாக்கெட் ஸ்நாக்ஸ் போன்றவற்றில் இருக்கும் மறைமுக சர்க்கரை கல்லீரலில் கொழுப்பு அட்டையை பெரிதும் அதிகரிக்கும். மதுபானம் குடிப்பவர்களுக்கு சற்று கூடுதல் அபாயம் இருப்பதால் அதை நிறுத்துவது அல்லது கட்டுப்படுத்துவது உடனடி நன்மையை ஏற்படுத்தும். இவ்வாறு வாழ்க்கை முறை மாற்றங்களை செய்தாலே ஆரம்ப நிலை கொழுப்பு கல்லீரல் வேகமாக சரியாகி உடல் மீண்டும் ஆரோக்கியமாக மாறும் என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர்.